Hi friends, Ishtama Samaikalam சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இட்லி தோசை சாதத்துக்கு ஏத்தமான side dish தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். கத்திரிக்காய் கடையல். கத்திரிக்காய் சாப்பிட பிடிக்காதவங்க கூட இது போல் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலீன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடான உடனே கால் டீஸ்பூன் ஜீரகம். ஜீரகம் நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு எட்டு பல்லு பூண்டு, மூணு பச்சை மிளகா, இருபத்தஞ்சு சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் ரெண்டு நார்மல் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கலாம். இது கூடவே கால் கிலோ கத்திரிக்காய். புளிப்புக்காக நான் நார்மல் சைஸில் நெல்லிக்காய் கட் பண்ணி போட்டிருக்கேன். உங்ககிட்ட நெல்லிக்காய் இல்லைன்னா நீங்கள் ஒரு துண்டு புளி கூட போட்டுக்கலாம். கடையலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள். இது எல்லாத்தையுமே இப்போ எண்ணெயோட நல்லா கலந்துட்டுக்கலாம். சேர்த்தி இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நல்லா வெந்து வரணும். இது எல்லாத்தையுமே இப்போ நல்லா கலந்துட்டுட்டு இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, இதெல்லாமே சேர்த்தும் போது கடையல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இது குழம்புலையோ எதில் போட்டாலுமே ஒதுக்கி வச்சுருவாங்க. அப்போது இது கூடவே சேர்ந்து நம்ம கடைஞ்சிட்டோம் அப்படின்னா அவங்க அறியாமலேயே இதெல்லாமே சாப்பிட்டுப்பாங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்துட்டாச்சு. காயெல்லாம் வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நான் காயெல்லாம் கொஞ்சமாக நனையிற அளவுக்கு மட்டும்தான் தண்ணி ஊற்றி நல்லா கலந்துட்டுட்டு நல்லா வேக வச்சு எடுக்க போகிறேன். கத்திரிக்காயெல்லாம் சரியாக வேகலை அப்படின்னா துவர்ப்பு தன்மையாட்டம் வந்துடும். நான் ஒரு இருபது நிமிஷம் நல்லாவே வேக வச்சுருக்கேன். கத்திரிக்காயெல்லாம் பார்த்தோம்னா நல்லாவே மசிஞ்சு வந்திருக்கு. இதை ஒரு முறை நல்லா கலந்துட்டுட்டு ரெண்டு நார்மல் சைஸ் தக்காளியை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். அதையுமே இந்த chutney யோட சேர்த்தி நல்லா கலந்துட்டுக்கலாம். தக்காளி நான் முன்கூட்டவே போட மறந்துட்டேன். அதனால் இந்த ஸ்டேஜில் போட்டுட்டு நான் தக்காளியை நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். நீங்கள் முன்னாடியே சேர்த்திக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு முறை கலந்துட்டுட்டு ஆற வச்சுருவோம். ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் ஒன்றுக்கு ரெண்டாக அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். கையால் கடைஞ்சுட்டோம் அப்படின்னா மிக்சி அளவுக்கு கடைஞ்சி வராது. அதனால் நான் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிறேன். அதே கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடான உடனே கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை, இது மூணுமே நல்லா பொரிஞ்ச உடனே அரைச்சி வச்சிருந்த கத்திரிக்காய் கடையில் போட்டுடலாம்.
மிக்சி ஜாரில் நான் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அதையுமே கடையலோட போட்டுடலாம். இதில் ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்திருக்கேன். இது chutney க்கு கலர் கொடுக்கும், ஆனால் காரமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இது கடையலோட சேர்த்தி நல்லா கலந்துட்டுக்கலாம். டேஸ்டெல்லாம் பார்த்துக்குங்க. உப்பு காரம் பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் போட்டுட்டு ஒரு கொதி விட்டாவே போதும். நல்லா அருமையான சுவையில் கத்திரிக்காய் கடையல் ரெடி ஆயிடுச்சு. இது போல் கத்திரிக்காய் கடையல் இட்லி, தோசை, சாதம், சப்பாத்திக்கு எல்லாமே ரொம்ப அருமையான காம்பினேஷனாக இருக்கும். நான் இன்னைக்கு இதை நல்லா மொறு மொறுன்னு தோசையோட தான் சர்வ் பண்ண போகிறேன். நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே கத்திரிக்காய் கடையல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.